என்னப்பா இன்னைக்கு ஒரு நாள் தான்ப்பா. சரிப்பா, நாளைக்குப்பா. நீங்களாம் நாளைக்கு ரெடியாக இருவியப்பா. உங்களை பார்க்கையில பாவமாகவும் இருக்குது, அதே சமயத்தில் கறி திங்காமல் இருக்க முடியல. ஓகேப்பா. இந்த மாடு 200 கிலோ இருக்கான், 7300. எந்த மாடு வேணால் எடுத்துக்கலாமா. அன்பு உறவுகளே, நாளைக்கு பக்ரீத். பக்ரீத் நாளைக்கு. ரொம்ப நாள் ஆசை என்னென்னா, ஆட்டு சந்தையை போய் பார்க்கணும், ஆடை அறுக்கிற இடத்த போய் பார்க்கணும் ஜித்தாவில் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. நிறையா பேர்கிட்ட நான் லொக்கேஷன் கேட்டேன், யாரும் சரியாக சொல்லலை. இருந்தாலும் நான் ஒரு நம்மளுடைய முயற்சியிலேயே இப்போ வந்துட்டோம். நாளைக்கு பக்ரீத்து. இன்றைக்கி என்னென்ன ரேட்டில் ஆடு விற்கிறாங்க, என்னென்ன சைஸில் ஆடு இருக்குது, ஒட்டகங்கள் இருக்கான், மாடு இருக்கான், எல்லாத்தையும் உங்களுக்காக நான் காட்ட போகிறேன். வாங்க இப்போ நம்ம ஆடு மாடு ஒட்டகங்களை காட்டுறேன். இந்த ஆட்டு சந்தை நடத்துகிறது யாருன்னா Ministry of Environment Water and Agriculture, அவங்க தான் இந்த ஆட்டு சந்தையை நடத்துகிறாங்க. இது வந்து அரபியில் எழுதியிருக்கு, நிறையா டிஸ்கிரிப்ஷன். என்ட்ரன்ஸ் உள்ளே இருக்குது. மாஷால்லா ஒரு ஆடு வருது பாருங்க, முரட்டு ஆடு. மாஷால்லா பார்க்குறதுக்கே லுக்காக இருக்கு பாருங்க, எப்படி ஆடு வேறு லெவலில் இருக்கா. அடுத்த ஒரு ஆடு வருது பாருங்க. மாஷால்லா அதெல்லாம் வேறு லெவலில் இருக்க ஆடுகள். விழுந்துடாதா என் மேலே. ஆடு எல்லாம் கண்ணுக்குட்டி கண்ணுக்குட்டியாக வருது, போக மாட்டேங்குது. நான் வளர்ந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படிங்குது. வண்டி மாதிரி ஓட்டிகிட்டு போகிறார் அவர். அவர் தான் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ஆடு வந்து சிகப்பாக இருக்குது. இந்த ஆடு வந்து சிகப்பு கலராக இருக்கா. நான் சொன்னேன் பல வகையில் பல வெரைட்டியில் ஆடுகள் இருக்குன்னு. இது வந்து சிகப்பு கலரில் இருக்குது. இது வந்து வெள்ளை கலரில் இருக்குது. இந்த ஆடு வெள்ளை கலரில் பார்க்கையில் நல்ல லுக்காக இருக்குது. எல்லாம் நாளைக்கு அறுப்புக்கு ரெடியாக இருக்காங்க ஆடு பூரா. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் பல வெரைட்டியில் ஆடு இருக்குது, பல நாட்டினுடைய ஆடு இருக்குது அப்படின்னு ஏற்கனவே சொன்னேன். இங்கே அப்படி தான் இருக்குது. ஆடு ஒன்று ஒன்று 40 கிலோ 50 கிலோக்கெல்லாம் தூக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ 3 பேர் சேர்ந்து தூக்கணும் ஆடை. இன்னும் என்னென்ன உள்ள காட்சியெல்லாம் இருக்குது தெரியல, போய் பார்ப்போம். அடுத்து எப்படி ஜக்குன்னு கொண்டு வர்றாரு வரங்க ஆடை. அந்த கடையில் பயங்கர கூட்டமாக இருக்கே, ஏன் என்னென்னு போய் பார்ப்போம். எல்லாம் பச்சை பச்சைன்னா தெரியும், நம்ம நாட்டுக்கு பக்கத்து நாடு. ஏ அப்பா, இந்த ஆடுதாப்பா நாட்டாடாம். நாட்டாடுங்கிறனால எல்லாம் இதே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா.
எத்தனை வருது? எத்தனை வருது? எத்தனை வருது? 1000 1000 ரெண்டாயிரத்தனை 1170, 1170. ரெண்டு ஆடு இந்த ஆடு. அதே மாதிரி இங்கிட்டும் கடுமையான கூட்டமாக இருக்குது. இங்கே என்னன்னு போய் பார்ப்போம். இந்த ஆடுகளுக்கு வாழை பற்றியில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வாழை வந்து நல்லா நீள நீளமாக இருக்கு பாருங்க. என்னப்பா இன்னைக்கு ஒரு நாள் தான்ப்பா. சரிப்பா, நாளைக்குப்பா. நீங்களாம் நாளைக்கு ரெடியாக இருவியப்பா. உங்களை பார்க்கையில பாவமாகவும் இருக்குது, அதே சமயத்தில் கறி திங்காமல் இருக்க முடியல. ஓகேப்பா. எதுக்காக இந்த கடையில் கூட்டமாக இருக்குது அப்படின்னா, இந்த ஆட்டுக்கு மட்டும் இது வந்து நாட்டாடு, விலை கம்மி. 550, 650, 750, 850, 900 தான் அதிகபட்ச ரேட்டு ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இந்த ஆடு வந்து அதிகப்படியாக இந்தியா, பாகிஸ்தான் ரெண்டு நாட்டுக்காரங்க மட்டும்தான் வாங்குவாங்க. இந்த ஊருக்காரங்க வாங்க மாட்டாங்க. இந்த ஊருக்காரங்க நம்ம ஊரில் சொல்லுவோம்ல செம்புலி கடா, அந்த செம்புலி கடா மட்டும்தான் வாங்குவாங்க. செம்புலி கடா வச்சுருக்காங்க ஏகப்பட்டது. ஆனால் நாட்டாடு தப்பா கூட்டம், கடுமையான கூட்டம். 850, 750. कितना में लिया एक?
1000 बोला, 900 में दिया।
उसे पहले 800 में दिया।
कल आया तो 800 बोला, आज 900 बोला।
हाँ
किधर है, पहचाना तू?
नहीं नहीं
हाँ, नहीं पहचाना? मैं तुम्हारे बिल्डिंग में काम कराया ना, कौन इसके लिए अच्छा है।
சாரு, எங்கேயாவது ஒருத்தன் எவனாவது மாட்டிக்கிறான்ப்பா. அவன் நம்ம கம்பெனியில் வேலை செய்கிறான். அவர் பார்த்துருக்கான், பட் ரொம்ப பார்த்து 2-3 தடவை பார்த்துருக்கான், அவ்வளோதான். எனக்கு தெரியல உனக்கு அப்படிங்கிறான் அவன். அல்ஹம்துலில்லாஹ், எங்கேயாவது ஒரு ஆள் நமக்கு மாட்டிக்குது. எங்கேயாவது ஆடு வாங்க வந்திருக்க ஆளு இவங்கெல்லாம். அடுத்து அதிகமானோடனே வண்டியில் இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பேர் தான் சந்தை கடை. சந்திரா பாருங்க, ஏய் ஊய் ஏய் வீடு சந்தை கடை. ஆடு வெட்டி உரிச்சு தொங்குது. இந்த வண்டியெல்லாம் எதுக்கு நிற்கிதுன்னா, பெரிய பெரிய ஹோட்டல் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பெரிய பெரிய ஹோட்டல்லாம் 20 ஆடு 30 ஆடுன்னு அங்கேயே வெட்ட கொடுத்துருவாங்க. வெட்ட கொடுத்து மந்தி மந்தி வேல்டு அப்படி நிறைய கடைகள் இருக்குது. அந்த ஆடுகளை வெட்டி கொஞ்ச நேரம் நின்று இவங்களே இங்கேயே உரிச்சு கிரிச்சு வெட்டி வாங்கிட்டு போயிடுவாங்க. அதுக்காக தான் அந்த வண்டியெல்லாம் நிற்கிது.
அன்புறவுகளே, ஆட்டுகளில் பல வெரைட்டி இருக்குது. சூடானி ஆடு இருக்கான், சோமாலி ஆடு இருக்கான், சிறிய ஆடு இருக்கான், சவுதி ஆடு இருக்கான். இதில் விலை கூடுதல் சவுதி 2300 இன்னைக்கு. இதில் விலை கம்மி சோமாலி 650 அந்த ரேஞ்சு போயிட்டுருக்கு. இப்போ நம்ம அடுத்து வந்து மாடும் ஒட்டகங்களையும் பார்க்க போகிறோம். வாங்க, என்ன ரேட்டில் விற்கிறாங்க, எப்படி விற்கிறாங்கன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் மாட்டு செக்ஷன். நம்மளுடைய முதல் முறையாக நம்ம மாடு பற்றி பார்க்குறோம். மாடு நிற்கிது, அந்த கடைசியில் ஒரு ஒட்டகம் நிற்கிது. ஃபஸ்ட் டைம் சவுதியில் வந்து பார்த்தா நம்ம மாடு பார்க்குறோம். என்ன விலைன்னு கேட்போம். கிட்ட ரெண்டு ஒட்டகம் ஜோடியாக நிற்கிது. மசாலா நறுக்கு ஒட்டகமாக இருக்குது. கடிச்சு கிடிச்சு போடாதேப்பா. சரிப்பா சரிப்பா. நம்ம நிறையா வீடியோலாம் பார்த்துருக்கோம், மொபைலை கடிச்சு துப்புறதெல்லாம் பார்த்துருக்கோம். ரெண்டு ஒட்டகமும் ஜோடியாக அழகாக ஒரே மாதிரி இருக்குது. இப்போ என்ன விலைன்னு உங்கள்கிட்ட கேட்போம். சொல்கிறாங்களா என்னன்னு தெரியல, அது வேறு. இந்த மாடு 200 கிலோ இருக்கான், 7300. எந்த மாடு வேணால் எடுத்துக்கலாமா. இந்த மாடு 7300. நம்ம இந்தியா மணிக்கு நான் உங்களுக்கு கால்குலேட் பண்ணி காட்டுறேன். இப்போ சொல்கிறேன் பாருங்க, 7300. இந்த ஒட்டகம் எவ்வளோன்னு கேட்டேன். இதே சைஸில் உள்ள ஒட்டகமும் 8000மா. 8000 இருக்கான், 9000 இருக்கான் ஒட்டகம். அன்புறவுகளே, பக்ரீத்துக்கு முன்னாடி அந்த பக்ரீத்தினுடைய சந்தையை எடுக்கணும்னு ஒரு ஆசை எடுத்தாச்சு. அதனுடைய விளக்கங்கள் சில. இப்போ இந்த பக்ரீத்தினுடைய இந்த பக்ரீத் ஆடு விற்கிற இடம், வெட்டுற இடம் எல்லாம் ஒரே இடத்துல இருக்குது. உங்களுக்கு தேவையான டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் கொடுக்குறேன். ஒன்று. இன்னொன்று என்னென்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல நாட்டினுடைய ஆடுகள், மாடுகள், ஒட்டகங்கள் இங்கே விற்பனை செய்கிறாங்க. ஒட்டகம் என்ன ரேட்டுன்னு இருக்குன்னு சொல்லியிருக்கேன், ஆடு என்ன ரேட்டுன்னு சொல்லியிருக்கேன். இங்கே வாங்கி அப்படி அங்கே கொடுத்து வெட்டி கொண்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். அது ஒன்று. இன்னொன்று என்னென்னா, இந்த மாடு வந்து 7300 ரியால். இது ஒர்த்தா இல்லை ஒர்த்து இல்லையா கமெண்ட் பண்ணுங்க கண்டிப்பாக. ஆனால் ஒட்டகமும் மாடும் ஒரு சேம் ரேட்டு தான் அப்படிங்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் வந்தோம், கொஞ்சம் மன நிறைவாக இருந்துச்சு இன்றைக்கி. இன்னும் எதுக்கு இன்னும் ஆடுலாம் இவ்வளோ இருக்குது, ஏன் விற்கலை அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவங்க சொன்ன தகவல் என்னென்னா, 12 மணிக்கு மேலே தான் அரபிக்காரங்க வருவாங்க, அதுக்காக தான் வெயிட்டிங்கு அப்படின்னு இருக்காங்க. இப்போ வந்து நம்மளால வந்து வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க நிறையா பேர். 12 மணிக்கு மேலே அரபிக்காரங்க வருவாங்களாம். வரட்டும், பார்க்கட்டும். ஓகே, இந்த கடை சொல்ல மறந்துட்டேன். இதில் மொத்தம் எத்தனை கடைகள் இருக்குது அப்படின்னா 136 கடைகள் இருக்கான். 136 கடைகளுக்கு இன்றைக்கி பயங்கரமாக வியாபாரம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதுதான் இதனுடைய தகவல். ஓகே, பாய். மேலும் அடுத்த ஒரு வீடியோவில், நல்ல வீடியோவில் சந்திக்கிற வரை உங்களது விடைபெறுவது உங்கள் Kaarai Food Vlogger Habib Rahman. இதனுடைய கண்டினியூட் வீடியோ வந்து பக்ரீத் தொழுகை அங்கே நம்ம மக்களை சந்தித்தது. இது வந்து இதனுடைய தொடராக வரும். கண்டிப்பாக அதையும் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக நம்மளோட வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஓகே, யா அல்லா, பாய், மசலாம்.
இந்த உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.